அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஆடி மாதத்தோட முதல் நாள். அனைவருக்கும் ஆடி மாத நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல அம்மனுடைய அருள் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கிட்டு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. நீங்க ஏங்க ஏதாவது ஒரு பதிவு போட்டால் உங்க குலதெய்வம் பேரை டைப் பண்ணுங்கன்னு சொல்றீங்க, வேற ஏதாவது ஒரு விஷயத்தை டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நம்மளை சுற்றி ஒரு நாளில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. வீட்டில் பிரச்சனை, வெளியில் வேலைக்கு போனால் அந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் இவற்றை எல்லாம் நான் சமாளித்து என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய குடும்பத்தை நான் நல்லபடியாக எடுத்துக்கிட்டு போவேன் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மாதிரியான நேர்மறையான விஷயங்களை ஒன்று மந்திரத்தை உச்சரிங்க, இல்லை இதை மாதிரி ஒரு சின்ன விஷயம் ஒரு நாள் முழுக்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ நம்ம வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் அப்படின்னு சொன்னாலே அது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். ஸோ எல்லாருமே ஒரு 2 செகண்ட் செலவு பண்ணி வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையிலையாவது அது நமக்கு நன்மையை செய்யும். இன்றைய தினம் குபேர நாள், வியாழக்கிழமை குரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருது. அஷ்டமி அப்படின்னாலே பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடு இதையெல்லாம் நம்ம வந்து செய்வோம். நம்ம வந்து பெருசாக எதுவும் தீபம்லாம் நம்ம போட முடியல அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது அங்கே பைரவர் சந்நிதி திறந்திருந்ததுன்னா அவரை ஜஸ்ட்டு வணங்கி, இன்றைய தினம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் உன் பாதத்தில் வைக்கிறேன், அதை எல்லாத்தையும் நீ வந்து சரி பண்ணி கொடு அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம். அதே போல் பைரவரோட ரூபமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை, இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க, ஈவினிங் வெளியில் போகிறீங்க, ஸோ அப்போ உங்களால் முடிந்த உணவுகளை நீங்கள் கட்டாயம் வாங்கித்தாங்க. அதே போல் இன்று ஆடி மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதால வாராகி அன்னையை வழிபாடு செய்பவர்களும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். எல்லாமே நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கான மிக மிக அற்புதமான ஒரு நாள். அன்னையின் அருளோடு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நாளைக்கு ஆடி வெள்ளி. அதனால இன்னைக்கே நம்ம அம்பாள் கிட்ட நம்முடைய கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். அதை தான் நம்ம இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அஷ்டமி அப்படின்னாலே 8வது திதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 17, 1 + 7 உங்களுக்கு வரக்கூடியது 8 அப்படிங்கிற கூட்டுத்தொகை. அதனால் இன்று இரவு நம்ம வந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு, நேரம்லாம் கிடையவே கிடையாதுங்க, எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரில் 8 முறை உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதுங்க. நம்பர் போட்டுக்கோங்க, 8 1 2 3 4ன்னு போட்டுக்கிட்டு. இப்போ கடன் அப்படின்னா நீங்கள் கடன் தீர வேண்டும் அப்படின்னே எழுதலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து எதெல்லாம் நம்மளை விட்டு தேய்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை நம்ம வேண்டிக்கிட்டு எழுதலாம். நோய் தீர வேண்டும், கணவரின் குடிப்பழக்கம் தீர வேண்டும், பிள்ளைகளின் என்ன சொல்கிறது, கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள் தீர வேண்டும், போக வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். வழக்கு, எதிரி தொல்லை, கண் திருஷ்டி இவையெல்லாம் தீரணும் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சண்டைகள் தீர வேண்டும், வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் தீர வேண்டும், நீங்க வேண்டும் அப்படின்னு திருமண தடையோ அல்லது குழந்தை பேரில் வந்து நிறைய தடை இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் 5 மாசத்துல எனக்கு வந்து குழந்தை நான் மிஸ் பண்ணிட்டேன், அபார்ட் ஆகிடுது, ஹார்ட் பீட் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் நிறைய வருது. இந்த காலகட்டத்தில் அந்த இஷ்யூஸ் நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். அது வந்து நீங்கள் தான் அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணணும். ரொம்ப பெருசாகவும் எழுதாதீங்க, சின்ன சின்னதாக எழுதுங்க. அந்த 8 வரியும் ஒரே வரி தான் எழுதணும். 8 பிரச்சனைகள் எழுதக்கூடாது, ஒரே ஒரு பிரச்சனை. குடிப்பழக்கம் தீர வேண்டும்னா அந்த குடிப்பழக்கம் குடிப்பழக்கம்னே தான் 8 வரிகளும் நீங்கள் எழுதணும். ஜஸ்ட்டு நீங்கள் எந்த பேனால வேணாலும் எழுதலாங்க. எந்த கலரில் எழுதணும் அப்படின்லாம் எந்த வித அவசியமும் இல்லை. அதை மாதிரி கோடு போட்ட பேப்பரா கோடு போடாத பேப்பரா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பதிவை நீங்கள் இரவு ஒரு 10 மணிக்கு பார்க்குறீங்க, 11 மணிக்கு பார்க்குறீங்கன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் ஒரு பேப்பரை எடுத்து என்ன உங்களுக்கு மனசில் இந்த ஒரு கஷ்டம்தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து 8 முறை மட்டும் நீங்கள் எழுதுங்க. 8 முறை எழுதிட்டு உங்களுடைய தெய்வங்கள், உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள், அம்பாள் எல்லாரையுமே வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அந்த பேப்பரை மடித்து நீங்கள் பெட்டில் படுத்தாலும் சரி அல்லது தரையில் படுத்தாலும் சரி, உங்கள் தலையணைக்கு அடியில் மட்டும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதுனதை நீங்கள் படித்து பாருங்கள். 8 முறை அதை வந்து உங்கள் மனசுக்குள்ளாரே அந்த வரிகளை வந்து படித்து பார்த்துட்டு அதை உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு படுத்துருங்க. இது வந்து யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாது, ஆண்கள் பெண்கள் படிக்கிற பசங்க எல்லாருமே இதை செய்யலாம். இப்போ ஒருத்தவங்க வந்து 10வது படிக்கிறாங்க, கணக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த கணக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரணும், நான் மேக்ஸ் வந்து நல்லா போடணும், அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் தீரணும் அப்படிங்கிறத கூட அவங்க எழுதலாம். அந்தந்த வயசுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை எழுதி ஜஸ்ட்டு தலையணைக்கு அடியில் நான் அசைவம் சாப்பிட்டேன் அல்லது வந்து நான் வந்து மாதவிடாய் காலம், பிறப்பு இறப்பு தீட்டு, எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு இதை மட்டும் எழுதிட்டு நீங்கள் தலையணைக்கு அடியில் வையுங்க. வச்சுட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் எழுந்திரிச்சதும், நாளைக்கு ஆடி முதல் வெள்ளி இல்லையா, அதனால் காலையில் எழுந்திரிச்சதும் இந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே கசக்கி டஸ்ட்பினில் போட்டுருங்க.
அந்த டஸ்ட்பினில் போட்டதோட அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இல்லைன்னா அதை ஜஸ்ட்டு பீஸ் பீஸாக கிழிச்சு அந்த பிரச்சனைகள் நீங்கள் கிழிக்கும் போதே இந்த பிரச்சனை என்னை விட்டு போகுது, இனிமேல் இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில் வரவே வராது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதை கிழிச்சிட்டு டஸ்ட்பின்லேயோ அல்லது வேறு இடத்துலையோ எங்கேயாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் குளிக்கலாம். குளிச்சுட்டு நாளைக்கு செய்ய வேண்டிய அம்பாள் வழிபாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதால 8 முறை நான் இன்றைக்கி எழுத சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. பூஜை கிடையாது, நெய்வேத்தியம் விளக்கேற்றணும் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய வழிபாடுகள் சொல்லியிருக்கிறோம். இன்கேஸ் மாதவிடாய்க்காரங்க, பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்க அதெல்லாம் நம்ம செய்ய முடியலையே அப்படின்ட்டு ஒரு கவலையில் இருக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த 888 அந்த 8 அப்படிங்கிற சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை. இதை வந்து சில பேர் 8 நாள் கூட பண்ணுவாங்க. 8 நாள் தலையணை கீழே வச்சு கூட நம்ம செய்யலாம். அது நம்மளோட விருப்பம். ஒரு நாளோ அல்லது 8 நாளோ எத்தனை நாள் நீங்கள் செஞ்சாலும் அந்த அடுத்த நாள் அந்த பேப்பரை நல்லா கிழிச்சிட்டு நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறது தான் பெஸ்ட்டுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.